கிளப்புங்கள்.
ஒத்தை கத்த சண்டையினா ஓடி போற ஆம்பள நீ செத்து போன பாம்ப பார்த்து.
மாசா
வயசு ஏற ஏற சும்மா ஜிவ்வுன்னு இருக்காயா.
சத்தம் போட்ட வீரனும் நீ மட்டும் சரிதானா மாமா?
யோ எம்மா பெருசு பாரியா.
இப்ப எதுக்கு அதெல்லாம் கம்முனுங்கிற பீத்திக்காத. அவங்க வீட்டு சொல்றியா?
டேய், நான் ஓனர் ஜாமான் கொடுத்து நம்ம கரெக்டா இருக்கான்னு பாத்துக்க.
என்ன ப்ரோ, ஓனர் கொடுத்துட்டாப்லையா?
அப்புறம் உங்க லீவ்ல எப்படி போச்சு?
அத என்ன கேக்குறிய, உங்க லீவுக்கு ஊருக்கே போகலானே.
இறக்கம் இல்லையா உனக்கு?
ஏயா
நீ கஷ்டப்பட்டாதான் நாளைக்கு சந்தோஷமா இருக்க முடியும்.
ஆமாயா, கரெக்ட் தாயா. நீ இங்க கஷ்டப்பட்டாதான் உங்க அம்மா சந்தோஷமா இருக்க முடியும்.
தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சினா இருப்பான் போல் இருக்கே.
அம்மானா இல்லனே.
யோ சாரியா, எதுவும் நினைச்சுக்காத.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் ஏதாவது உங்களை தவறா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
யாருக்கு அப்ப தம்பி தங்கச்சியா நீ கஷ்டப்பட்டு இருக்கியா?
அதனா இல்லனே.
ஒரு வேலை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேலை இருக்குமோ இருக்குமோ.
அப்புறம் எதுக்காண்டி கஷ்டப்பட்டு இருக்க?
இதெல்லாம் என் லவ் காட்டி.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரி, அந்த புள்ள பேர் என்ன?
அரவிந்த்னே.
என்ன அந்த புள்ளையோட அண்ணன் பேரா?
இல்லனே, அவன் லவ் பண்றவன் பேரே அரவிந்த் தான்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
நான் நேசிச்சேன்னா என் அளவுக்கு ஹீரோவும் கிடையாது, நான் யோசிச்சேன்னா என் அளவுக்கு கிரிமினலும் எவனும் கிடையாது.
போலாம்.
இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ.
ஓத்தா என்னட்டே ஏமாத்து வேலை காட்டுறீங்களாடா பூலுகளா.
சும்மா இருக்க.
Bloody fool.
இந்த அரிசி போடாத மிஷின் மாதிரி கொட கொடன்னு பேசிக்கிட்டே இருக்க.
ஒருத்தனை விட மாட்டேன்டா, ஓட ஓட அடிப்பேன்டா உங்கள பரதேசி பயிலா.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க? புட்ட புட்ட.
ஒண்ணுமே தெரியலையே.
டேய் மச்சான், நீ ரெண்டு பேத்துல எதை பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் உன் நண்பன்டா, இதை கூட செய்ய மாட்டேனா, தனியா தூக்குறேன் பாரு உனக்காக.
இத இத இதத்தான் உன்கிட்ட தான் எதிர்பார்த்தேன்.
என்ன தெரிகிறது? அம்மாடி எத்த தடி.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்ன என்ன எழவி அது?
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
பஞ்சு மெத்த கிட்ட வந்து
என்ன சேலையங்கானும் உள்பாவாடையுங்கானும் வெறும் ஜட்டியோட நிக்கிற?
இது ஷார்ட்ஸ்.
ஆமா, என்ன மேல மாறாப்பு எங்கானும் ஜாக்கெட் எங்கானும் வெறும் பிராவோட நிக்கிற?
இது ஸ்லீவ்லெஸ்.
வந்து வீடு நீ வந்து விளையாடு, பட்டா வாங்க தேவையில்லை.
ஏய், நீங்க எல்லாம் இப்படி சுத்திட்டு இருந்தா நாடு எப்படி உருப்படும்?
என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்ட? நீங்க பாலிஷ் போட்ட முசைக்கு தர்ற மாதிரி பல்ல பல்ல பல்லன்னு இருக்கீங்க. பக்கத்துல இருக்க உங்க புருஷன் கிழிஞ்ச கோணி மாதிரி கேவலமா இருக்கு.
தேவதையை கண்டேன் காதலில் விழு.
படைச்சானே ஆண்டவன், அவனை சொல்லணும். ஏன் நான் படைச்சேன்?
விழுந்தேன் என் உயிருடன் கலந்து விட்டான்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
சூப்பர்.
பொருளை பாரு, பொண்ண பார்க்காத.
நாட்டுல என்ன சார் நடக்குது? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
பீஸ் செம்மையா இருக்குது. அது ஏன் பீஸ்?
வரட்டு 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 வரட்டு, நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா? வரட்டு ஒரு அந்த மாதிரி வருமா?
என்ன
ஃபீலிங்ஸ்?
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க டி ஷர்ட் கொஞ்சம் லூசா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல, எங்களுக்கும் தெரியுது.
உங்க அப்பா அம்மாக்கு இந்த கன்றாவி எல்லாம் தெரியுமா?
என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தேவடியா மாதிரி தெரியுதுல்ல?
நான் ஹிந்தி கத்துக்கலான்னு இருக்கேன். எந்த நாட்டுக்கு போனா ஹிந்தி கத்துக்கலாம்னு சொல்லு.
என்ன இது?
நாட்டுக்கா? நாட்டுக்கெல்லாம் போக வேணாம், இந்த இருக்க திருப்பூருக்கு போனா போதும், இந்தியா அழகா கத்துக்கலாம்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமா சார்.
நீ உண்மையை சொல்லு, திடீர்னு ஏன் ஹிந்தி கத்துக்கணும்னு எதுவும் ஹிந்திக்கார பிள்ளைங்க கரெக்ட் பண்ணிட்டியா?
ச்சே, அதுக்கெல்லாம் இல்ல.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இந்த சல்மான் கான் ஷாருக் கான் படம் வந்திருக்குல ஹிந்தில, ஹிந்தி தெரிஞ்சாதானே அதை பார்க்கலாம், அதுக்கு தான்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
சல்மான் கான் ஷாருக் கான் படம் நீங்க பாக்குறீங்க ஹிந்தியில, அதை நான் நம்பணும். என்ன
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
வேணா நீ ஏமாத்தலாம், ஆனா பாக்குறவங்கள நீ ஏமாத்த முடியாது. ஹிந்தி படம்
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
என்ன மறுபடியும்?
இல்ல, இடம் ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
சரியா தானே இருக்கு.
சரியா இருந்தா சரிதான். நானா கொட்டல சார், அவங்கள பார்த்தோன்னே சார்.
ஐயங்காரு வீட்டு அழகே.
அம்பி, இது உனக்கே நன்னா இருக்கா?
நன்னாதான் மாமா இருக்கு. நீங்க வேணா சாப்பிடறீங்களா?
ஒரு மயிரும் தேவையில்லை.
நீ எதுக்கு எங்க ஆத்து பின்னாடி சுத்துறேன்னு எனக்கு தெரியும். என் பொண்ணு பார்க்க தானே சுத்துற.
ஐயோ மாமா, நான் உங்க பொண்ணை பார்க்க வரல, மாமியை பார்க்க வந்தேன். வந்தா காட்டுறேன்னு சொன்னான்.
என்னடி சொல்ற நீ? என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
துளசி மாடத்த மாமா.
என்னமோ இது சரியா பல்லே.
சரியா பல்லையா? கிட்ட வாங்கோ. ஓகேவா? பட்டுருச்சா?
வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒத்திக்கிட்டே இருடா.
என் பொண்ணு பின்னாடி சுத்த உனக்கு என்ன தகுதி இருக்கு? எதை ரெண்டு மந்திரம் சொல்லு பாப்போம்.
என்ன மாமா இப்படி கேட்டேல்? சாம்பிள் பாக்குறேலா? சீன் டபாக் டம் டம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஓகேவா? ஏன்டா அழுகுற?
எதுவுமே 4 நாள் பழகிட்டா அதுவும் நம்ம குடும்பத்துல ஒண்ணு மாதிரி. இவ்வளவு ஏன் அது இருக்குதே, அதை சென்டிமெண்டா 50 வருஷமா மெயின்டைன் பண்றேன்.
உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா கின்னுன்னு இருக்கு, கொஞ்சம் ஸ்லிம்மானா சூப்பரா இருக்கீங்க.